மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆவணி மூலத் திருவிழா கடந்த மாதம் 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கடந்த 26ஆம் தேதி கருங்குருவிக்கு உபதேசம் செய்த திருவிளையாடலும், 27ஆம் தேதி நாரைக்கு முக்தி அருளிய திருவிளையாடலும், 28ஆம் தேதி மாணிக்கம் விற்ற திருவிளையாடலும், 29ஆம் தேதி தருமிக்கு பொற்கிளி அருளிய திருவிளையாடலும், 30ஆம் தேதி உலவாக்கோட்டை அருளிய திருவிளையாடலும், 31ஆம் தேதி பாணனுக்கு அங்கம் வெட்டிய திருவிளையாடலும் நடைபெற்றது. 1ஆம் தேதி வளையல் விற்ற திருவிளையாடலும் அன்று மாலை சுவாமிக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. நேற்று 2ஆம் தேதி நரியை பரியாக்கிய திருவிளையாடல் நடைபெற்றது. ஆவணி மூல திருவிழாவின் முத்தாய்ப்பாக 9ஆம் நாளான இன்று மதியம் பிட்டுக்கு மண் சுமந்த திருவிளையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன்படி சிறப்பு அலங்காரமாக பிட்டுக்கு மண் சுமந்த திருக்கோலத்தில் சுந்தரேஸ்வரர் காட்சியளித்தார். முன்னதாக சுந்தரேஸ்வரரும் மீனாட்சி அம்மனும் வெள்ளி சிம்மாசனத்தில் எழுந்தருளி காலை 6 மணிக்கு கோவிலிலிருந்து புறப்பாடாகி 4 சித்திரை வீதிகள், கீழமாசி வீதி, யானைக்கல் வழியாக பழைய சொக்கநாத சுவாமி கோவில் உட்பட பல்வேறு மண்டகப்படிகளில் எழுந்தருளி பேச்சியம்மன் படித்துறை வழியாக புட்டுத்தோப்பு மண்டபத்திற்கு சென்றனர். அங்கு மதியம் 1:35 மணிக்கு மேல் 1:55 மணிக்குள் பிட்டுக்கு மண் சுமந்த லீலையும், அப்போது பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட உற்சவம் மண் சாற்றுதல் லீலையும் நிகழ்த்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திருப்பரங்குன்றம் முருகன், திருவாதவூர் மாணிக்கவாசகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனை திரளான பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்தனர். முன்னதாக புட்டுத்தோப்புக்கு மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் புறப்பாடை முன்னிட்டு இன்று காலை மீனாட்சி அம்மன் கோவில் நடை அடைக்கப்பட்டது. மாலை அவர்கள் கோவிலுக்கு திரும்பியதும் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். திருவிழாவின் 10ஆம் நாளான நாளை விறகு விற்ற லீலை திருவிளையாடல் நிகழ்வும் 5ஆம் தேதி இரவு 9:05 மணிக்கு மேல் 9:29 மணிக்குள் சட்டத்தேரில் வீதியுலா நிகழ்வு நடக்கிறது. 6ஆம் தேதி 12ஆம் நாள் தீர்த்தவாரியுடன் ஆவணி மூல திருவிழா நிறைவு பெறுகிறது. முன்பொரு காலத்தில் மதுரை வைகை ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. பாண்டிய மன்னன் அமைச்சர்களை கலந்து ஆலோசித்தான். அந்த ஆலோசனையில் வீட்டுக்கு ஒருவர் மண் சுமந்து வைகை கரையை வலுப்படுத்தும் ஆணை பிறப்பிக்கப்பட்டது. மதுரையில் வசித்து வந்த வந்தி என்னும் மூதாட்டி, இவள் பிட்டு சுடும் தொழில் செய்பவள். முதலில் சோமசுந்தர கடவுளுக்கு பிட்டை படைத்துவிட்டு பின்னர் தான் விற்பனை செய்து வந்தாள். வைகை கரையை வலுப்படுத்த மன்னன் ஆணைப்படி வீட்டுக்கு ஒருவர் சென்றனர். வந்தி தனக்கு யாரும் இல்லையே என்று சோமசுந்தர கடவுளை நினைத்து கண்ணீர் மல்க வேண்டினாள். அடியவர்க்கு அருளும் இறைவன் வந்திக்கும் அருள் செய்ய பிட்டுக்கு மண் சுமக்கும் கூலியாளாய் வந்தியிடம் வந்து சேர்ந்தார். கூலியாக பிட்டை பெற்றுக்கொண்ட இறைவன் மண்வெட்டியுடன் வைகை நதிக்கு வந்தார். வைகை கரைக்கு வந்த இறைவன் மண் சுமந்து கரையை வலுப்படுத்தாமல் நீரில் குதித்தும் மற்றவர்கள் சுமந்து வரும் மண்ணை கீழே தள்ளிவிட்டும் ஆடியும் பாடியும் தனது விளையாட்டை தொடங்கினார். இதை கவனித்த காவலர்கள் இவனுக்கு பித்து பிடித்து விட்டதோ என நினைத்தனர். உடனடியாக மன்னனிடம் சென்று முறையிட்டனர். வைகை நதிக்கு வந்த மன்னன் ஆத்திரமடைந்து தனது தங்கப்பிரம்பால் முதுகில் ஓங்கி அடித்தான். இறைவன் மீது பட்ட பிரம்பு அடி மன்னன் உட்பட உலக மக்கள் அனைவரின் மீதுமாக விழுந்தது. இந்திராதி தேவர்களையும் அந்த அடியின் வலி விட்டு வைக்கவில்லை. எல்லா உயிர்களுக்கும் அந்த அடி விழுந்தது.
அதன் பிறகு மறைந்து போன இறைவன் நந்தி முதலிய கணாதிபர்களுடன் வானத்தில் தோன்றி வந்தி மூதாட்டிக்கு அருள் புரிந்து அவளை தன்னோடு வானுலகம் அழைத்து சென்றார். சோமசுந்தர பெருமானின் இந்த திருவிளையாடலை கண்ட மன்னனும் மக்களும் இறைவனை தொழுதனர் என்பது வரலாறு. இறைவன் மனிதனாக அவதரித்து அடியார்க்கு உதவி பிரம்படிப்பட்ட திருவிளையாடலை நினைவு கூறும் வகையில் பிட்டு திருவிழா இன்று நடைபெறுகிறது. சுவாமி தங்க கூடையில் பிட்டுக்கு மண் சுமந்த கோலத்தில் பிரியா விடையுடன் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். வேறெங்கும் இல்லாத வகையில் பக்தர்களுக்கு பிட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டது.